ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே நான்கு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒவ்வொருவருக்கும் அவருக்கென சொந்த மனம் உள்ளது. அதில் அவரது இச்சாசக்தியின் அடிப்படையில் எண்ணங்கள் எழுகின்றன. ஒருவர் ராமரை வணங்குவதை விரும்புகிறார், மற்றொருவர் சிவனை விரும்புகிறார், மூன்றாம் அவர் கிருஷ்ணரை வணங்கி மகிழ்கிறார், நான்காம் அவர் இயேசுவை பற்றிய சிந்தனையால் ஈர்க்கப்படுகிறார், இன்னொருவர் அல்லாவின் சிந்தனையில் மூழ்கியிருக்கிறார். இவை அனைத்தும் தனிப்பட்ட விருப்பங்களை அடிப்படையாக கொண்டவை. ஆனால் எல்லா மனிதர்களின் மனதிலும், அதாவது அவர் எந்த நாட்டில் அல்லது பிராந்தியத்தில் உள்ளவராயினும், எந்த வடிவத்தை வணங்க விரும்பினாலும், எந்த தெய்வத்தை வணங்க விரும்பினாலும், எந்த நாமத்தை ஜபிக்க விரும்பினாலும் இரண்டு விஷயங்கள் முக்கியம். அவை விசுவாசம் மற்றும் சிரத்தை. சிரத்தை இல்லாமல் மிக அற்பமான செயலை கூட சிறப்பாக செய்ய முடியாது. சிரத்தை இல்லாமல் எதையும் சாதிக்க முடியாது. ஸ்ரத்தாவான் லபதே ஞானம் என்று கீதை கூறுகிறது. ஆர்வத்துடன் தேடுபவரால் மட்டுமே தெய்வீக அறிவை பெற முடியும். ஒருவன் எவ்வளவு அறிவாளியாக இருந்தாலும் சிரத்தை இல்லாமல் அவன் எதையும் சாதிக்க மாட்டான். ஆர்வமுள்ள ஒரு மனிதனால் ஒரு சிறு அக்னி குஞ்சை கூட காட்டு தீயாக மாற்றிவிட முடியும். தெய்வீக அருளமுதம், பிப்ரவரி பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று. சிரத்தையும் நம்பிக்கையும் சேர்ந்ததுதான் ஆன்மீகம். இவை இல்லாமல் அனைத்து ஆன்மீக பயிற்சிகளும் அர்த்தமற்றவை என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.